அனைவருக்கும் NadiKarthiயின் இரவின் வணக்கம். திருநெல்வேலி ஜங்ஷனில் மதியம் ரெண்டு இருபதுக்கு திருவனந்தபுரத்துலேருந்து வரக்கூடிய Tiruchirappalli super fast intercity express ட்ரெயினில் Travel பண்ணி Trichyக்கு இரவு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு வந்து இறங்கின விவரங்களை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இங்கிருந்து கிளம்பக்கூடிய திருவாரூர் ட்ரெயினில் தஞ்சாவூர் வரைக்கும் Travel பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு டிக்கெட் எடுக்க கவுண்டருக்கு வந்த சமயத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தனால நாங்கள் ஆப்லேயே டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போகக்கூடிய ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் ஒன்றை கடந்து போகும்பொழுது நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்ரெயின் காரைக்கால்லேருந்து எர்ணாகுளம் ஜங்ஷன் வரைக்கும் போகக்கூடியது. இதில் நான் Travel பண்ணி குருவாயூர் கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலில் குருவாயூர் ட்ரிப் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். போய் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான தகவலை சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ நம்ம போகக்கூடிய ட்ரெயினுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோர்லேருந்து நம்ம தொடங்கலாம். நாங்கள் ஆக்சுவலாக Trichyலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் பஸ்ஸில் போகலான்னு முடிவு பண்ண சமயத்தில் தான் எங்களுக்கு இந்த ட்ரெயினோட விவரம் தெரிஞ்சுது. இப்போ நம்ம திருவாரூர் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் வந்து Tiruchirappalli intercity super fast express ட்ரெயினும் சரி இந்த இடத்துக்கு வரும்பொழுது ஏழு நாற்பத்தஞ்சுக்கு வரும். அதே போல் பெங்களூர்லேருந்து வரக்கூடிய வந்தே பாரத் Trichyக்கு வரும்பொழுது ஏழு ஐம்பதுக்கு வரும். நாம் போகக்கூடிய இந்த ட்ரெயின் எட்டு இருபத்தஞ்சுன்றதுனால திருவாரூருக்கு இந்த ரெண்டு ட்ரெயினுமே கனெக்டிவிட்டி ட்ரெயினாக அமைஞ்சிருக்கு. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் நிற்கக்கூடிய இந்த ட்ரெயினில் தான் நாம் இங்கிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் Travel பண்ண போகிறோம். இப்போ இரவு எட்டு ஆகிறதுனால அந்த அளவுக்கு கூட்டம் தெரியல. இந்த ட்ரெயினுடைய நேரம் வந்து எட்டு இருபத்தஞ்சிக்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து கிளம்பும். இன்னும் நமக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கிறதுனால போக போக கூட்டம் ஏறும் நான் நினைக்கிறேன். ரொம்ப பசியாக இருந்ததுனால பிளாட்ஃபார்ம் ஃபோரில் இருக்கக்கூடிய மில்க் ஷாப்பில் பால் வாங்கி குடித்தோம். என்ன தான் வீட்டில் குடிச்சிருந்தாலும் அந்த ஸ்டேஷனில் அந்த காஃபியோ டீயோ பாலோ வாங்கி குடிக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு பக்கத்துலேயே பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ்ல விழுப்புரம் ஜங்ஷன்லேருந்து திண்டுக்கல் போகக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் உள்ளே நுழையிறதை தான் நம்ம பார்த்துருந்தோம். ரெண்டு நிமிஷம் ஹால்ட்டுக்கு அப்புறம் அந்த ட்ரெயின் கிளம்பிடுச்சு. Train number seven six eight two eight எண் கொண்ட இந்த ட்ரெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே நாலுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிற இது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இதனுடைய நேரமும் இந்த ட்ரெயினுடைய நம்பரும் மாறுது. அதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாரத்தில் ஏழு நாளும் இயங்கக்கூடிய இந்த ட்ரெயின் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து திருவாரூர் வரைக்கும் ஒரு ஷார்ட்டஸ்ட் ரூட்டில் ரன் ஆகக்கூடியது.
பன்னெண்டு ஹால்ட்டோட திருவாரூர் வரைக்கும் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தில் சென்றடையும். இந்த ட்ரெயினில் ரெண்டு எஸ்எல்ஆரை தொடர்ந்து ஏழு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் இருக்கும். அதனாலேயே இந்த ட்ரெயின் இந்த வழித்தடத்தில் ஒரு ப்ரீஷியஸ் ட்ரெயினாகவே அமைஞ்சிருக்கு. இந்த ட்ரெயினில் ஜென்ரல் கோச்சஸ் மட்டும் இருக்கிறதுனால pantry car, onboard catering, e catering service கிடையாது. அது மட்டும் இல்லை, டபிள்யூடிபி ஃபோர் டி என் கொண்ட இன்ஜின் தான் இந்த ட்ரெயினை திருவாரூர் வரைக்கும் புல் பண்ணி கொண்டு போகும். புதிய பயண நேரப்படி திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து தொண்டைமான்பட்டி வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது அந்த பழைய நேரப்படியே பயணம் தொடங்கும். ட்ரெயின் கிளம்ப தயாராக இருந்த சமயத்தில் ஓடி வந்து ஏறுறதையும் கோச்சுள்ள கூட்டம் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து நாம் போகக்கூடிய ட்ரெயின் எட்டு இருபத்தஞ்சிக்கெலாம் கிளம்பிடுச்சு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும் பொழுது train number five six eight zero six என்ற புதிய எண்ணை கொண்டு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இயங்கும் பொழுது திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து திருவாரூர் வரைக்கும் போகக்கூடிய இந்த பேசஞ்சர் ட்ரெயின் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் இரவு எட்டு இருபத்தஞ்சிக்கு கிளம்பி பொன்மலை, மஞ்சத்திடல், திருவெறும்பூர், தொண்டைமான்பட்டி, சோழகம்பட்டி, ஆயினபுரம், பூதலூர், ஆலக்குடி, தஞ்சாவூர் ஜங்ஷனுக்கு இரவு ஒன்பது நாற்பதுக்கு சென்றடையும். அதன் பிறகு சாலியமங்கலம், நீடாமங்கலம், கொரடாச்சேரியை கடந்து திருவாரூர் ஜங்ஷனுக்கு இரவு பதினொன்று அஞ்சுக்கு சென்றடையுது. இந்த ட்ரெயின் ஒன்று ரெண்டு ட்ரெயினோடலாம் ரேக் ஷேரிங் பண்ணல, டோட்டலாக பன்னெண்டு ட்ரெயினோட ரேக் ஷேரிங் பண்ணுது. அதாவது train number zero six one nine seven திருவாரூர்லேருந்து காரைக்குடி பேசஞ்சராகவும், மறுமார்க்கமாக train number zero six one nine eight காரைக்குடியிலேருந்து திருவாரூர் பேசஞ்சராக ரேக் ஷேரிங் பண்ணுது. மூணாவதாக திருச்சிராப்பள்ளியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு எக்ஸ்பிரஸாக train number one six eight four nine எண் கொண்டு இயங்குது. அதுபோல் மறுமார்க்கமாக train number one six eight five zero ராமேஸ்வரத்துலேருந்து திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸாக ரேக் ஷேரிங் பண்ணுது. நம்ம திருச்சியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போகக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ட்ரெயின் அப்படின்னு சொன்னால் நம்ம இதை ப்ரிஃபர் பண்ணலாம்.
முதல் நிறுத்தமான பொன்மலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம வந்திருக்கோம். நாம் ஒரு பக்கம் பொன்மலை ரயில்வே ஸ்டேஷன் உள்ளர என்ட்ரி ஆகிற சமயத்தில் நமக்கு ஆப்போசிட்டில் காட்லைன் லெஜெண்ட்ரின்னு சொல்லக்கூடிய Pallavan super fast express train வர்றதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. நாம் Travel பண்ணக்கூடிய இந்த ட்ரெயின் அஞ்சாவதாக train number five six eight zero three திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி பேசஞ்சராகவும், மறுமார்க்கமாக train number five six eight zero four காரைக்குடியிலேருந்து திருச்சிராப்பள்ளி பேசஞ்சராகவும் ரேக் ஷேரிங் பண்ணுது. ரெண்டு நிமிஷம் ஹால்ட்டுக்கு அப்புறம் ஒரே நேரத்தில் பொன்மலையிலிருந்து ரெண்டு ட்ரெயின் தஞ்சாவூரை நோக்கியும் இன்னொன்று திருச்சியை நோக்கியும் பயணம் செய்ய தொடங்கியாச்சு. திருவாரூர் வரைக்கும் போகக்கூடிய இந்த ட்ரெயின் மறுமார்க்கமாக train number five six eight zero five திருவாரூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி passenger ட்ரெயினோட ரேக் ஷேரிங் செய்யுது. இந்த வழித்தடத்தில் முக்கியமான நிறுத்தமான பொன்மலை ரயில்வே ஸ்டேஷனை கடந்து போயிட்டுருக்கோம். அடுத்து இந்த ட்ரெயின் வந்து train number five six eight one five திருச்சிராப்பள்ளியிலேருந்து காரைக்குடி பேசஞ்சராகவும், மறுமார்க்கமாக train number five six eight one six காரைக்குடியிலேருந்து திருச்சிராப்பள்ளி பேசஞ்சரோட ரேக் ஷேரிங் பண்ணுது.
பொன்மலையில் பல்லவன் கிராசிங் இருந்தாலும் நமக்கு லேட் ஆகாமல் ஆன் டைமில் நம்ம ரெண்டாவது நிறுத்தமான மஞ்சள் திடல் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். ஒன் மினிட் ஹால்ட்டுக்கு அப்புறம் அடுத்து நம்ம இங்கிருந்து பயணம் தொடங்கிடுச்சு. இந்த வழித்தடத்தில் பொன்மலைக்கு அடுத்து முக்கிய நிறுத்தமான திருவெறும்பூருக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கேயுமே நம்ம ஆன் டைமில் தான் உள்ளே நுழைஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்து லைட்டாக சாரலாக இருக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு விட்ட மாதிரியும் தெரியுது. இரவு நேரன்றதுனால இந்த ட்ரெயினில் போர்டிங் டீபோர்டிங் ரொம்பவே கம்மியாக இருந்தது. ஆனால் நம்ம இருக்கக்கூடிய அந்த கோச்சில் நிறைய பேர் திருவாரூர் போகக்கூடிய பயணிகள் தான் இருந்தாங்க. மழை ஒரு பக்கம் நல்லா அதிகமாக பெஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் மழை ரொம்ப கம்மியாக பெஞ்சதை ஸ்டேஷன் உள்ள நுழையும் போதே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த ட்ரெயினுக்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து திருவாரூர் ஜங்ஷன் வரைக்கும் மொத்தம் பன்னெண்டு ஹால்ட் இருக்குது. அதில் எட்டு ஹால்ட்டு தஞ்சாவூர் வரைக்குமே இருக்குது. மீதி நாலு ஹால்ட்டு வந்து தஞ்சாவூருக்கு அப்புறம் வரக்கூடியது. இதற்கிடையில் ஆறு இடைநிறுத்தங்கள் தஞ்சாவூருக்கு அப்புறம் தான் இருக்குது. அந்த இடத்துலலாம் நிறுத்தங்கள் கிடையாது. பிளாட்ஃபார்மில் நிறைய தண்ணி நிற்கிறத பார்த்தாக்கா இந்த இடத்துல நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒன் மினிட் ஹால்ட்டுக்கு அப்புறம் திருவெறும்பூர்லேருந்து வண்டி கிளம்பிடுச்சு. கடலூர் துறைமுகத்திலேருந்து மைசூருக்கு போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கிராசிங் ஆனதை பார்த்தோம். இந்த ட்ரெயினில் நான் மறுமார்க்கமாக கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் Travel பண்ணதை வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க என்னோடய சேனலை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். திருவெறும்பூருக்கு அடுத்து வரக்கூடிய தொண்டைமான்பட்டி நிலையத்துக்கு வந்து ஒன் மினிட் ஹால்ட்டுக்கு அப்புறம் நம்ம இப்போ பயணம் தொடர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த நாலு நிறுத்தங்களுக்கு அப்புறம் தஞ்சாவூர் ஜங்ஷன் தான் வரப்போகுது.
அடுத்த நிறுத்தமான சோழகம்பட்டிக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட்டில் உள்ளே என்ட்ரி ஆகி ஒன் மினிட் ஹால்ட்டுக்கு அப்புறம் வண்டி கிளம்பிடுச்சு. நம்ம இப்போ பயணிக்கும் பொழுது பொன்மலைக்கு அப்புறம் இது வரைக்குமே மழை பெஞ்சு விட்டுருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நம்ம இறங்கும் பொழுது தஞ்சாவூர் ஜங்ஷனில் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களில் யாராவது திருவாரூர் வரைக்கும் இந்த ட்ரெயினில் Travel பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இரவு நேரன்றதுனால அதிகமாக உங்களுக்கு இயற்கை காட்சிகளை காமிக்க முடியல. அடுத்த நிறுத்தமான ஆயினபுரத்துக்கு நம்ம வந்தாச்சு. இது வரைக்குமே எந்த இன்டர்மீடியட் ஸ்டேஷனும் கிடையாது. அடுத்து இன்னும் நமக்கு ரெண்டு நிலையம்தான் இருக்குது தஞ்சாவூர் ஸ்டேஷனை ரீச் ஆக. இந்த ட்ரெயினுக்கு நாங்கள் டிக்கெட் வந்து ஆப்பில் போடும் பொழுது பேசஞ்சர் ட்ரெயின்றதுனால திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து தஞ்சாவூர் ஜங்ஷன் வரைக்கும் ஒரு ஆளுக்கு பதினைஞ்சு ரூபா. திருவாரூர் ஜங்ஷனுக்கு நம்ம Travel பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபார் இருபத்தஞ்சி ரூபா. ஐசிஎஃப் ரேக் கொண்டு இயங்கக்கூடிய இந்த பேசஞ்சர் ட்ரெயினில் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து திருவாரூர் ஜங்ஷன் வரைக்கும் நம்ம Travel பண்ணும்பொழுது ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் வெறும் இருபத்தஞ்சி ரூபாங்கிறது சூப்பரோ சூப்பர். அடுத்து நம்ம இப்போ பூதலூருக்கு வந்தாச்சு. இங்கே ஒன் மினிட் ஹால்ட்டுக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய ஆலக்குடி ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். அதுக்கடுத்து தஞ்சாவூர் ஜங்ஷனில் இறங்கி அங்கிருந்து நம்ம காரில் பட்டுக்கோட்டைக்கு பயணம் தொடரப்போகுது. கடைசி நிறுத்தமான ஆலக்குடிக்கு நம்ம வந்து ஒன் மினிட் ஹால்ட்டுக்கு அடுத்து ட்ரெயின் கிளம்பிடுச்சு. அடுத்து வரக்கூடியது தஞ்சாவூர் ஜங்ஷன் தான். நாம் போகக்கூடிய இந்த ட்ரெயின் சென்னை எக்மோருக்கு ஒரு கனெக்டிவிட்டி ட்ரெயின்னே சொல்லலாம். இப்போ போகும்பொழுது தஞ்சாவூர் ஜங்ஷனுக்கு இரவு ஒன்பது முப்பதுக்கெலாம் சென்றடைஞ்சிரும். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸ் ஒன்பது ஐம்பதுக்கு தான் சென்னை எக்மோருக்கு கிளம்பும். ஒரு பத்து நிமிஷம் இடைவெளி இருக்கிறதுனால நம்ம அந்த ட்ரெயினில் போய் ஏறி சென்னை எக்மோரை ரீச் அடைய முடியும். தூரத்தில் தெரியக்கூடிய இந்த விளக்கு வெளிச்சமே நம்ம தஞ்சாவூர் ஜங்ஷனை கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறியாகவே அமைஞ்சிருக்கு.
நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல இறங்கி இங்கிருந்து பட்டுக்கோட்டைக்கு பயணம் செய்ய தயாராகிட்டோம். இந்த ட்ரிப்புடைய பயண வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.